தென்மேற்கு வங்கக்கடல்ல நிலவக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறித்து தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். ஜனவரி மாதத்துல ஒரு புயல் சின்னத்தினால தமிழகம் மழை பெற போகுது, அது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். குறிப்பா ஜனவரி 9ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரைக்காலிலிருந்து கிழக்கே தென்கிழக்கே கிட்டத்தட்ட 530 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து கிழக்கே தென்கிழக்கே 520 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கு. இது தொடர்ச்சியாக வடக்கு வடமேற்கு திசையில் பயணித்து நாளை மாலை நேரத்துல வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய பாக் நீரிணைப்பு கடல் பகுதி நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு முனை பகுதியான யாழ்ப்பாணம் அருகே கரையை கடப்பதற்கான சாதக சூழலும் காணப்படுது. இந்த சலனம் உருவாகியது முதலே நம்ம கூறி வருகிறோம். இந்த சலனம் நமக்கு வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய டெல்டா பாக் நீரிணைப்பு கடல் பகுதி நோக்கி நகரும் அப்படின்னு தற்போது இந்திய வானிலை மையமும் தெற்கு இலங்கையில கரையை கடக்கும்னு நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்த நிலையில தற்போது திரிகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையே வட இலங்கையில் நாளை பிற்பகல் கரையை கடக்கும்னு அந்த ஒரு செய்தியை மாற்றி இருப்பதையும் பார்க்க முடியுது. இதன் தாக்கத்தினால தமிழகத்துல மழைப்பொழிவு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தற்போது பார்ப்போம். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்ல, மிக குறைவான வாய்ப்புகள் தான் இருக்கு. அதே சமயத்தில் அடுத்து வரக்கூடிய 24 முதல் 36 மணி நேரத்தில் இது இலங்கை நிலப்பரப்பில் ஊடுருவி நகரும்னு எதிர்பார்க்கப்படுவதனால இது மேலும் வலுவடைவதற்கான சாதக சூழல் இல்ல. அதே சமயத்தில் ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்று இரவு, அதாவது ஜனவரி 9ஆம் தேதி இரவு காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல முதல்ல மழை தொடங்கும். நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல மழை தொடங்கி ஜனவரி 12ஆம் தேதி இரவு வரைக்கும் நீடிக்கும்னு எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 3-4 நாட்களுக்கு காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக ஒரு மழை வானிலையும் விட்டு விட்டு கனமழையும் பதிவாக இருக்கு. குறிப்பா காவிரி டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல பரவலா பல இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். கடலோர காவிரி டெல்டாவான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் கடலோர பகுதிகள் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும், ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும், அதாவது 20 சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி 10, 11 ஆகிய அடுத்த 2 நாட்கள்ல ஜனவரி 12ஆம் தேதி இரவு முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல குறைய தொடங்கும்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல தற்போது சம்பா அறுவடை பணிகள் சில இடங்கள்ல நடைபெற்று வருகிறது. குறிப்பா வடக்கு டெல்டா பகுதிகளில் அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் இன்று பிற்பகலுடன் மாலையுடன் அந்த அறுவடை பணிகளை முழுமையாக முடித்துக் கொண்டு அறுவடை செய்த தானியங்களை மிகவும் பத்திரப்படுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது.
நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நீங்க நெல்மணிகளை வந்து தேக்கி வைத்திருந்தால் மழைச்சாரல் படாதவாறு தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்காத இடங்கள்ல தேக்கி வைக்குமாறும் பத்திரப்படுத்துமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பிற வேளாண்மை பணிகளை ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் ஒத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு. அடுத்ததாக வட மாவட்டங்களுக்கு வருவோம். வடகடலோர மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்ல ஜனவரி 10, 11 ஆகிய 2 நாட்கள் பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல ஜனவரி 10, 11 ஆகிய தேதிகள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது 12 சென்டிமீட்டருக்கு மேல் 20 சென்டிமீட்டருக்குள்ளாக மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களின் கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். அதே போல மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய நாமக்கல், கரூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள், திருப்பூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் ஜனவரி 10, 11 ஆகிய தேதிகள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் இருக்கும். மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு குறிப்பாக வெங்காயம், மக்காச்சோளம் போன்றவை அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடை செய்த தானியங்களை வயல்களிலேயே வைத்து விடாமல் மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். வெங்காயம் போன்ற பயிர்கள்லாம் ஒரு மிதமான மழையிலேயே பூஞ்சை தாக்குதலுக்கு ஏற்பட்டு மிகவும் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதன் காரணமா சற்றே எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல இந்த சலனம் சற்று வலுவிழந்து தாழ்வு பகுதியாக மாறிய பின்பு பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பா ஜனவரி 11ஆம் தேதி தென் மாவட்டங்கள்ல மழை தொடங்கி ஜனவரி 12, 13 ஆகிய தேதிகள்ல பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். குறிப்பா தென் மாவட்டங்கள்ல கனமழை எங்கெல்லாம் எதிர்பார்க்கலாம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம் போன்ற கடலோர பகுதிகளிலையும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் தூத்துக்குடியின் கடலோர பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, காக்காட்சி போன்ற பகுதிகள் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வால்பாறை, சின்னக்கல்லாறு போன்ற மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் குன்னூர், கோத்தகிரி போன்ற மலைப்பகுதிகள் எல்லாம் நம்ம கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் ஜனவரி 12, 13 ஆகிய தேதிகள்ல இருக்கு. தென்காசி மாவட்டத்திலும் கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் ஜனவரி 11ஆம் தேதி தொடங்கி 12, 13 ஆகிய தேதிகள்ல எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக குற்றாலம், திற்பரப்பு மற்றும் பிற அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு ஜனவரி 12, 13 ஆகிய தேதிகள்ல. தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு இந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழையாக அமையாது. அதே சமயத்தில் மானாவாரி விவசாயிகள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் மானாவாரி பயிர் செய்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ள மழையாக இது இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு சற்றே பொறுமையா இருங்க.
முதல்ல காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல இன்று இரவு மழை தொடங்கி வட மாவட்டங்கள்ல ஜனவரி 10, 11 ஆகிய தேதிகள்ல மழைப்பொழிவு தீவிரமடைந்து அதன் பிறகு அங்கு குறையும் போதுதான் தென் மாவட்டங்கள்ல மழை படிப்படியா தொடங்கும். 11ஆம் தேதி இரவு தான் தொடங்கி 12, 13 தேதிகள்ல தான் தென் மாவட்டங்கள்லையும் மழை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா பார்த்தா தமிழகம் முழுவதுமே ஒரு மழை வானிலை திரும்புவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பா நமக்கு காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல அதீத கனமழையாக 20 சென்டிமீட்டருக்கு மேல ஓரிரு இடங்கள்ல மழை பதிவாவதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்லையும் இந்த சுற்றின் பிற்பகுதியில 12, 13 ஆகிய தேதிகள்ல மிக கனமழை, ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் தென்படுது. குறிப்பாக நமக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் சுற்று வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய மானாவாரி விவசாயிகள் சற்றே பாதுகாப்பு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இதுவரை தண்ணீர் இல்லாத ஒரு சூழல்ல இருந்திருப்பாங்க. ஆனா தற்போதைய நிலையில ஒரு குறுகிய நேரத்துல அதிக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு எந்த விதத்திலையும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் விவசாயிகளுக்கு ஒரு இன்னல் அளிக்கும் மழையாக இருக்கு. ஏன்னா பல விவசாயிகள் அறுவடைக்கு தயாரான ஒரு நிலையில இருக்காங்க. சில இடங்கள்ல தற்போதுதான் கதிர் பரியும் சூழல்ல இருக்கு. டித்வா புயல்ல பாதிக்கப்பட்டு மறு விதைப்பு மறுதெளிப்பு செய்த விவசாயிகளுக்கு மிகவும் இளம் பயிராக இருக்கு. இந்த சூழல்ல 10 சென்டிமீட்டருக்கு மேல ஒரு மழைப்பொழிவு பதிவாகுது, அதுவும் ஒரு குறுகிய நேரத்துல 3-4 மணி நேரத்துல அப்படின்னா அது விவசாயிகளுக்கு இன்னலையும் இடையூறையும் பாதிப்பையும் அளிக்கக்கூடிய மழையாக தான் பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது இன்று இரவு தொடங்கக்கூடிய அந்த தீவிரமான மழைப்பொழிவு ஜனவரி 12ஆம் தேதி இரவு வரைக்கும் விட்டு விட்டு நீடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா விவசாயிகள் சற்று எச்சரிக்கையுடனும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. குறிப்பாக அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். நீங்க மழையில பாதிக்காமல் அறுவடை செய்திருந்தாலும் அந்த தானியங்களை பத்திரப்படுத்தாவிட்டால் பாதிப்பு உங்களுக்கு தான். அதனை மட்டும் அறிந்து அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை இன்று இரவுக்குள் எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. மீனவர்களை பொறுத்தளவிற்கு இந்த தாழ்வு மண்டலம் கரையை கடந்து வலுவிழக்கும் வரைக்கும் கடலுக்கு செல்லக்கூடாது. அப்படி பார்த்தால் ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் கடலுக்கு செல்லாமல் இருப்பது நல்லது. குறிப்பாக மன்னார் வளைகுடா, தென்மேற்கு வங்கக்கடல், தமிழக கடற்கரை ஓர பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்வதை தவிர்ப்பது நல்லது. ஜனவரி 13ஆம் தேதி முதல் மீண்டும் வந்து கடலுக்கு செல்லலாம். அதே போல ஜனவரி 13ஆம் தேதி முதல் மீண்டும் மழைப்பொழிவு குறைந்து பனிப்பொழிவு தொடங்கும். பொங்கல் பண்டிகையில் எந்தவித மழை இடையூறும் இருக்காது. ஆனால் அதற்கு முன்னதாக தான் இந்த ஒரு 12ஆம் தேதி இரவு வரைக்கும் தான் மழை வாய்ப்பு என்பது தற்போது காணப்பட்டு வருகிறது. மாணவர்களை பொறுத்த மட்டில் ஜனவரி 12ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து அடுத்தடுத்த அறிக்கைகள்ல பதிவிடுகிறேன். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன்.